Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான இட்லிங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. 5லேருந்து 7 பூண்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம் இதையே அரைச்சிக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒன்று. இது லேசாக வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் இது கூட லேசாக வதக்கிக்கலாங்க. இதையும் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க, லேசாக வதக்குனா போதும். 2 கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கலாங்க. அதில் அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இது கூட போட்டுக்கலாங்க. இட்லி மாவில் உப்பு இல்லைங்கிறதுனால நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் இட்லி மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா இப்போ போட வேண்டியது இல்லைங்க. இதையும் நல்லா கலக்கிக்கலாங்க. நம்ம இட்லி தட்டு எடுத்து இட்லி ஊற்றிக்கலாங்க. இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி ரெடிங்க. இந்த இட்லி நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த இட்லியிலே பச்சை மிளகா, சீரகம், கொத்தமல்லி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கிறதுனால வாசனையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.